இதுக்கு லைன் நம்பர் மணி அங்கிட்டு பாஸ் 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 அங்கிட்டு போங்க. ஆ அண்ணாமலை அந்த லைன் நம்பர் அங்கிட்டு போடும்.
Hello
Official.
LEAGUE சுற்றில் சிறப்பாக விளையாடி LEAGUE சுற்றிலிருந்து வெளியேறும் சாமி அகாடமி சேலம் அணியினருக்கு தற்பொழுது சிறப்பு பரிசு வழங்கப்படுகிறது. மற்றும் கால்கட்ட போட்டிக்கான பரிசு ரூபாய் ஐயாயிரம் மற்றும் சிறப்பு கோப்பை வழங்கப்படுகிறது. இந்த கோப்பையின் விழாக்குழுவை சார்ந்த
ஹலோ.
கால்கட்ட போட்டிக்கான கோப்பையை வழங்குபவர் திரு டாக்டர் என் ராஜேந்திரன், கால்நடை மருத்துவ மருத்துவ ஆலோசகர் கோவை அவர்களது சார்பாக நாமக்கல் மாவட்ட அமைச்சர் கபடி கழக செயலாளர் என் தமிழ்ச்செல்வனை அவர்கள் வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். சாமி அகாடமி கேப்டன் பெற்றுச் செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். கால்கட்ட போட்டிக்கான பரிசு தொகை ஒரு ஐயாயிரம் வழங்குபவர் திரு வி எஸ் அர்ச்சுனகண்டர் குடும்பத்தினர் அவர்கள் சார்பாக நாமக்கல் மாவட்ட அமைச்சர் கபடி கழக செயலாளர் அவர்களை வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். சரவணன் அவர்கள் வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
இதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் seven line Chinnappampatti, Kovai police Kovai. இதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் seven line Chinnappampatti, Kovai police Kovai.
Hello hello.
ஓகே ஓகே ஓகேண்ணா. நான் toss win U P brothers toss போட்டுங்க.
ரைட் துரைசிங்கம்
பிரேமண்ணா.
தூத்துக்குடி. அண்ணாமலை ரைட் லைனை கரெக்டாக பார்த்துக்கோ, தூங்கிடாத. அம்பேரை கொஞ்சம் எழுப்பாட்டி விடுங்க அம்பேரை.
Disconnected.
Ulavarpatti மூன்று வெற்றி புள்ளிகளும் துரைசிங்கம் இன்னும் புள்ளிகள் எடுக்கவில்லை.
இதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் seven line Chinnapampatti, Kovai police Kovai.
துரைசிங்கம் ஒரு வெற்றி புள்ளிகளும் உபி பிரதர்ஸ் உழவர்பட்டி மூன்று வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். அண்ணாமலை லைன் பாரு, எழுந்திரிச்சு பாடுறாரு. அம்பேர் அவரை ஃபஸ்ட்டு எழுப்பாட்டி விடுங்க. சேதனா எழுந்திரிச்சு லைன் பாரு, என்ன பண்ற உட்காந்துக்கிட்டு?
இதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் seven line Chinnapampatti, Kovai police Kovai.
U P brothers ஐந்து வெற்றி புள்ளிகளும் துரைசிங்கம் தூத்துக்குடி ஒரு வெற்றி புள்ளிகளும் எடுத்துக்கொண்டு ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
உப்பி பிரசோப்பட்டி ஆறு வெற்றி புள்ளிகளும் துரைசிங்கம் ஒரு வெற்றி புள்ளிகளும் எடுத்துக்கொண்டு ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
Connected.
Time out.
Time out Thuraisingam.
Thoothukudi ஒன்று, யூபி பிரதர்ஸ் பத்து. Thoothukudi third raid.
Third raid. Puzhavarpatti பதினோரு வெற்றி புள்ளிகளும் துரைசிங்கம் மூன்று வெற்றி புள்ளிகளும் எடுத்துக்கொண்டு ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
Time out Ulavarpatti.
U P brothers பனிரெண்டு, தூத்துக்குடி நான்கு.
அண்ணா சாமி பிரதர்ஸ் அந்த மைதானத்துக்கிட்டே வாங்கண்ணா. ஆட்டோ அப்படி ஏறிக்கலாம், வேலூர் கொண்டு விட்டுருலாம். காரு கிட்ட தண்ணுங்க, அங்கே வாங்க. சாமி Half time side change. Ulavarpatti பன்னெண்டு வெற்றி புள்ளிகளும் துரைசிங்கம் நான்கு வெற்றி புள்ளிகளும் எடுத்துக்கொண்டு மிகச் சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
இதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் seven line Chinnappampatti, Kovai police Kovai.
இரு அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
U P brothers பனிரெண்டு, தூத்துக்குடி நான்கு. எட்டு புள்ளி முன்னிலையில் யூபி பிரதர்ஸ்.
யூபி பிரதர்ஸ் உழவர்பட்டி பன்னெண்டு வெற்றி புள்ளிகளும் துரைசிங்கம் நான்கு வெற்றி புள்ளிகளும்.
சாமி அகாடமி ஆட்டம் வந்துருச்சு.
U P brothers பதினைந்து, தூத்துக்குடி ஐந்து. Favour of U P brothers. இரணி கவனத்திற்கு கடைசி ஐந்து நிமிடம், Last five minutes.
கடைசி ஐந்து நிமிடங்கள்.
Thoothukudi ஐந்து, யூபி பிரதர்ஸ் பதினைஞ்சு.
யூபி பிரதர்ஸ்
இதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் seven line Chinnapampatti, Kovai police Kovai.
Kovai இரணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அணி கவனத்திற்கு கடைசி நான்கு நிமிட ஆட்டங்கள், Last four minutes. U P brothers third raid.
இரு அணி கவனத்திற்கு கடைசி இரண்டு நிமிடம், லாஸ்ட் டூ மினிட்ஸ்.
கடைசி ஒரு நிமிடங்கள். உழவர்பட்டி பதினாறு வெற்றி புள்ளிகளும் துரைசிங்கம் ஏழு வெற்றி புள்ளிகளும் எடுத்து மிக சிறப்பாக விளையாண்டு கொண்டிருக்கிறார்கள்.
Match over.
இதில் வெற்றி பெற்ற அணி உழவர்பட்டி.
இதனை அடுத்து உடனடியாக ஆடுகளம் இறங்க வேண்டிய அணிகள் seven line Chinnappapatti, Kovai police Kovai.
அண்ணா மேட்ச் முடிஞ்சிச்சு, கொஞ்சம் டக்குன்னு வாங்கண்ணா.